அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
எழுந்து சாப்பிடு. எங்களை தினமும் பராமரிப்பவரே, எங்களை என்றும் நினைவில் வைத்திருக்கிறீர். நீர் எங்களை எண்ணி பார்க்கிறீர் என்பதே எங்களுக்கு கிடைத்த மேலான பாக்கியம். உமது பராமரிப்பு என்றும் எங்களை நாடியே இருக்கிறது. தம் சொந்த சகோதரர்களால் வெறுத்தொதுக்கப்பட்ட யோசேப்பு கொலை செய்ய வேண்டும் என்ற வெறியில் இருந்த பொழுது பாழும் கிணற்றில் தள்ளிவிட வைக்கும் உமது பராமரிப்பு, பாழும் கிணற்றில் இருந்தவரை இஸ்மாயிலருக்கு விற்கும் பராமரிப்பு, சிறை அதிகாரிக்கு இரக்கம் வர வைக்கும் பராமரிப்பு, கனவுகளை மெய்ப்பிக்கும் பராமரிப்பு, பார்வோனுக்கு அடுத்த நிலையிலே வைத்து உயர்த்தப்படக்கூடிய பராமரிப்பு. உமது இந்த பராமரிப்பினால் சாக வேண்டியவர் உயர்த்தப்படுகிறார். எலியா சாக வேண்டும் என்று மன்றாடுகிறார். ஆனால் உமது பராமரிப்பு அவரோடு இருந்தது. காகங்கள் மூலம் உணவு கொடுத்து அவரை நீர் பராமரிக்கின்றீர். உடலுக்கு பலமும் உள்ளத்திற்கு அமைதியும் கிடைக்கிறது. 40 பகல் 40 இரவு நடக்கக்கூடிய பலம் அவருக்கு கிடைக்கிறது. 5000 பேருக்கு மேற்பட்ட மக்கள் பசியாய் இருந்த பொழுது உமது பராமரிப்பு வயிறார உணவை கொடுத்தது. தெய்வமே, எங்களையும் அனுதினமும் பராமரிக்கிறீர். அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிப்பதைப் போல தினமும் எங்கள் குடும்ப தேவைகள், தொழிலை சார்ந்தவை, எதிர்காலத்தை சார்ந்தவை எல்லாவற்றையும் பராமரிப்பின் கரங்களுக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு வழிநடத்து சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.